அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. அர் ரஹ்மான் என்பது அல்லாஹ்வின் மிக முக்கியமான திருநாமங்களில் ஒன்றாகும். இது அளவற்ற அருளாளன் அல்லது கருணை மிகுந்தவன் என்று பொருள்படும். இந்த பெயர் அல்லாஹ்வின் எல்லையற்ற கருணையையும் இரக்கத்தையும் குறிக்கிறது. அர் ரஹ்மான் என்ற பெயர் அல்லாஹ் தனது படைப்புகள் மீது எவ்வளவு கருணை கொண்டவன் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அவன் நல்லவர்கள், கெட்டவர்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் என அனைவருக்கும் தனது அருளை வழங்குகிறான். இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கும் அனைத்து நன்மைகளும் அல்லாஹ்வின் அளவற்ற கருணையின் வெளிப்பாடாகும். இந்த பெயர் அல்லாஹ்வின் பொதுவான கருணையை குறிக்கிறது. அதாவது, இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அவர்களின் நம்பிக்கை அல்லது செயல்களை பொருட்படுத்தாமல் அல்லாஹ் தனது அருளை வழங்குகிறான். உதாரணமாக, சூரியன் உதிப்பது, மழை பொழிவது, உணவு கிடைப்பது போன்றவை அல்லாஹ்வின் பொதுவான கருணையின் அடையாளங்களாகும். அர் ரஹ்மான் என்ற பெயர் அல்லாஹ் நம் மீது எவ்வளவு அன்பு கொண்டவன் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அவன்மை நம்மை படைத்து நமக்கு தேவையான அனைத்தையும் வழங்குகிறான். நாம் அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் அவன் நம்மை மன்னிக்கவும் தயாராக இருக்கிறான். சுருக்கமாக, ஆர் ரஹ்மான் என்பது அல்லாஹ்வின் அளவற்ற கருணையையும் இரக்கத்தையும் குறிக்கும் ஒரு அழகான திருநாமமாகும். இந்த பெயர் நமக்கு அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் அவன் நம்மீது கொண்ட அன்பையும் உணர்த்துகிறது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு நூறில் ஒன்று போக தொன்னூற்றொன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள்.